அவர் வந்து சமூக நீதி பத்தி மட்டுமல்ல, பொருளாதார நீதியை குறித்தும் ஆழமாக யோசித்தார். அவர் பொருளாதார அறிஞர். அவர் உண்மையா சொல்ல போனா சுதந்திர இந்தியாவில் வந்து ஒரு நிதி அமைச்சராக இருந்திருந்தார்னா இன்றைக்கு வேறையா இருந்திருக்கும். மின்சார சட்டம் வந்து அவர் கொண்டு வந்த சட்டம் தான். மின்சாரம்ங்கிறது பணக்காரனுக்கு மட்டுமே சொந்தம் அப்படிங்கிற இடத்துல அவன் வீட்டுல மட்டும்தான் விளக்கரியும், மத்த வீட்டுல விளக்கரியாது. பணம் இருந்தா தொழிற்சாலை நடத்தலாம், இல்லைன்னா கிடையாதுங்கிற இடத்துல நீ பெரிய நிறுவனங்களுக்கு லாபத்துல வித்து அந்த லாபத்தை எடுத்து ஏழை மக்களுக்கு இலவசமா கொடுன்னு சொல்லி சொன்னார். அந்த அடிப்படையில் தான் எல்லா வீட்டுக்கும் கரண்ட் வந்துச்சு. அப்படியான மானியத்துல மின்சாரம் கிடைச்சதுனாலதான் தமிழ்நாட்டுல மேற்கு மண்டலமான கொங்கு மண்டலம் எல்லாம் வந்து தொழிற்சாலை மிகுந்த மண்டலமாக மாறினது. இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய மேற்கு மண்டலம் வளர்ந்ததற்கான அடிப்படை காரணம் வந்து அண்ணல் Ambedkar அவர்கள் கொண்டு வந்த மின்சார சட்டம் தான். ஆனால் அந்த கொங்கு மண்டலத்தில் அண்ணல் Ambedkar உக்கு சிலை கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு நன்றி உணர்ச்சி அற்ற நிலையில் இந்த சமூகம் இருக்கிறத வந்து அவமானத்தோடு நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
வேரும் பூவும் வேறில்லை, கருமேகம் போல நீர் இல்லை, அலைக்கடல் அடங்குமோ? அதிகார குரலுக்கு எப்போதும் நீரின் வீழ்ச்சி நீதானே, உன்னை நீந்தி கடக்க முடியாதே.